வலி அதிகமா? நன்மையும் அதிகம். Praise the Lord. மகளே சீயோன், பேறுகால பெண்ணைப் போல நீயும் புழுவாய் துடித்து வேதனைப்படு. ஆனால் நீ விடுவிக்கப்படுவாய். உன் பகைவர் கையினின்றும் ஆண்டவர் உன்னை மீட்டருள்வார். மீகா நான்கு பத்து. இறைவாக்கினர் மீகாவின் மூலமாய் ஆண்டவர் இஸ்ரவேலருக்கு சொன்ன வார்த்தைகள் இவை. ஆம், பேறுகால வேதனையை போன்ற பெரிய வேதனை வேற எதுவுமே யாருக்குமே இருக்க முடியாது என தாய்மார்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த வேதனைக்கு பின்னாடி கேட்கும் நம் மழலையின் சத்தத்திற்கு முன்னால் இந்த வேதனையின் கதறல் ஒன்றுமே இல்லை என்பதும் நம் அனைவருக்கும் தெரியும். அதுபோல அன்பானவர்களை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீயோன், அதாவது நமக்கு ஒரு வேதனை வருகிறது என்றால் அந்த வேதனைக்கு பின் ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு உண்டு என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. பிரசவ வேதனையை ஒருவராலும் தடுக்க முடியாது. ஆனால் இந்த பெரும் வேதனையின் பின் ஒரு பெரிய சந்தோஷம் இருப்பது போல் நாம் படும் வேதனைகளை தாண்டி நமக்கும் ஒரு பெரிய நன்மை இருக்கிறது என மட்டும் நாம் நம்பினால் போதும். வேதனையின் வலி நம்மை தாக்காது, நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனென்றால் அந்த வேதனைக்கு பின் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டு என்ற நினைப்பே வேதனையை மறக்க வைத்துவிடும். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டு பதினெட்டில், இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என்று சொல்வதிலிருந்து விண்ணக வாழ்வை மட்டும் நம் இலக்காக கொண்டிருந்தோம் என்றால் இவ்வுலக துன்பங்கள் நம்மை ஒரு காலும் பாதிக்காது என்பது தெளிவாக தெரிகிறது. அந்த நம்பிக்கையில்தான் புனித பவுலும் ஊழியத்தின் பாதையில் தான் அடைந்த சொல்லிலடங்கா துன்பங்களை இரண்டு கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை தாங்கிக் கொள்ள முடிந்தது என பார்க்கிறோம். ஆகவே அன்பானவர்களே, நமக்கு ஏற்படும் வலியை நன்மைக்கான வழியாக பார்க்க ஆரம்பிப்போம். நிச்சயம் நம் வேதனை நீங்குகிறதோ இல்லையோ, அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு நிச்சயம் கிடைக்கும். பிரசவ வேதனை நீங்குவதற்கென்று ஒரு காலம் இருப்பது போல் நம் வேதனை நீங்குவதற்கும் ஆண்டவர் குறித்த காலம் என்று ஒன்று உண்டு. அப்பொழுது நாம் எண்ணிலடங்கா மகிழ்ச்சியை காண்போம் என்பதும் விவிலிய உண்மை. ஆமேன். தாவீதும் தன் மனைவி பிள்ளைகளை அமலேக்கியர் பிடித்து கொண்டு சென்ற பொழுது அழுத அழுகை பேறுகால வேதனைதான். ஆனால் அதன் பின் இழந்த அனைத்தையும் யோபுவை போல திருப்பிக் கொண்டார் என நாம் ஒன்று சாமுவேல் முப்பது பதினெட்டில் பார்க்கிறோம். இதே போல்தான் அன்னை மரியாள் தன் மகன் இயேசு இறந்த இறந்த பொழுது ஊடுருவிய வாளின் வலி அவர் உயிர் தெழுந்த பின் மறைந்து போய்விட்டதே. அதே போல் நம் வேதனையும் நிச்சயம் மறையும், மகிழ்ச்சி பிறக்கும் நம்பிக்கையோடு இருந்தால் இவ்வுலகத்திலேயே. இல்லாவிட்டால் விண்ணலக விண்ணுலகில் நமக்கு மகிமை உண்டு என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஏனென்றால் இயேசு யோவான் பதினாறு இருபதில், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும், நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என சொல்கிறார். ஆம் அன்பானவர்களை, இயேசு சொல்வது போல் உலகம் நம் வீட்டில் கஷ்டம் ஏற்படாதா? அவங்க வீட்டில் அழுக சத்தம் கேட்காதா? சண்டையே நடக்காதா? சந்தோஷம் போகாதா என்று பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் மூன்று நாட்களில் இயேசுவின் பாடுகளை பார்த்து சந்தோஷப்பட்ட உலகம் வெட்கி தலை குனிந்தது போல நம் துன்பத்தை பார்த்து மகிழ்ந்தவர்களும் வெட்கி தலை குனியும்படி ஆண்டவர் நம் வாழ்வில் நிச்சயம் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வருவார். ஆகவே அன்பானவர்களை, தீயிலும் தண்ணீரிலும் நடந்தாலும் ஆண்டவர் நம்மை செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விடுவார் என்பதை நம்பி அவர் காட்டும் வேதனையின் பாதையில் நடப்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். என் கிருபை உனக்கு போதும் என்று எங்கள் அன்பு தெய்வமே, நீர் கொடுக்கும் இன்பத்தை நாங்கள் கண்டு உணர்வதை எங்களது மனக்கண்களால் பார்த்து அவற்றிற்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். உலகம் கொடுக்கும் துன்பத்தை நீர் எடுத்து போட வல்லவராயிருக்கின்றீர். ஆனால் நீர் கொடுக்கும் சந்தோஷத்தை உலகம் எங்களிடமிருந்து எடுக்க முடியாது என முழுமையாக நம்பி உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஆமேன்.